புகழ்பெற்ற பழனி தண்டாயுதபாணி கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தைப்பூச திருவிழா மற்றும் கார்த்திகை தீப திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வருவது வழக்கம். இந்நிலையில் பழனியில் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ள பெரிய கார்த்திகை மற்றும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் வசதியாக சென்று வர அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஆன்மீக ஸ்தலம் உள்ளிட்ட ஊர்களில் இருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நாகப்பட்டினத்தில் இருந்து பக்தர்கள் பழனிக்கு வசதியாக சென்று வர புத்தம் புதிய பேருந்து இயக்கப்பட்டது. இதற்கான நிகழ்ச்சி nagapattinam பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. புதிய பேருந்தினை tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து tamilnadu அரசு பேருந்தானது nagapattinam புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பழனிக்கு புறப்பட்டு சென்றது. நாகை பேருந்து நிலையத்தில் இருந்து பழனிக்கு நாள்தோறும் காலை ஆறு ஐந்து மணி மற்றும் ஏழு முப்பது மணிக்கும் அதேபோல் மாலை இருவழி தடங்களிலும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த வழித்தடத்தில் புத்தம் புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. பயணிகள் மற்றும் பக்தர்கள் இடையே வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் நாகரத்தினம், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள், அரசு போக்குவரத்து கழக அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
வண்டியில சால்வேடு டிரைவர் பொண்ணு
ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணுங்கண்ணா.
முரளி வாயா.